எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் INDHU. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல சிலந்தி வலையில் ஒரு பட்டாம்பூச்சி கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். 2018 பிப்ரவரி கிளாஸ்ல தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறா மீனா. ஏய், செமஸ்டர் எக்ஸாம் டைம் டேபிள் வந்துடுச்சு. நம்மளோட 8th semester final semester. இதுக்கப்புறம் எல்லாரும் எங்கெங்க என்னென்ன ஆக போறோன்னு தெரியல இல்லையாடி? ஏய் லதா, நீ சொல்லு, என்ன பண்ண போற? ஏன் உங்களுக்கு தெரியாதா, நான் எம்இ போட போறேன். அப்போ சரி, நீடி? நான் ஏதாவது வேலைக்கு போவேன், இல்லைன்னா வீட்லயே இருப்பேன். மீனா, நீ என்னடி பண்ண போற? மீனாவா? மீனா வீட்டில் தீவிரமாக மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மாமா பையனே இருக்கிறாங்க, அது தெரியும்ல. மீனா எதுவுமே பேசாம அமைதியாக உட்காந்துருக்கிறா. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்க, ஆமாண்டி, எங்கள் மாமா பையன் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் தினேஷ், அவருக்கும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏய், அப்புறம் அஜய் விஷயம் அது என்னன்னு முடிவு பண்ணணும். சொல்லும் பொழுதே கிளாஸ்க்குள்ள இன்னொரு பொண்ணு வந்து மீனாவை பார்த்து, மீனா அவன் கூப்பிடுறான். யாரு? அஜய். அஜயா? ஏன் தெரில, கூப்பிடுறான். எப்பவுமே நீங்க ரெண்டு நின்று பேசுவீங்கல்ல, அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கான், உன்னை கூப்பிடுறான், போய் என்னன்னு பாரு. அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லை, கிளாஸ்ல நிறைய பேர்த்துக்கு அஜய் பிடிக்காது, மீனாவை போட்டு படுத்துற டார்ச்சர்னால. மீனாவுக்கு இப்போ உடம்பெல்லாம் வெட வெடக்குது. அஜய் கூட பேசணும் அப்படின்னாலே அவளுக்கு ஒரு தனி பயம் வருது. அவனுடைய வார்த்தைகள், அவன் கேட்குற கேள்வி, இதெல்லாம் அவளுக்கு எப்போ எங்க எப்படி பண்ணணும்னு கூட ஞாபகம் இருக்காது. ஆனா அவன் சரியா ஞாபகம் வச்சு அவளை குத்தி காட்டணும்னே பேசுவான். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசுறது கூட அவனுக்கு பிடிக்காம தான் கூப்பிடுவானோன்னு நினச்சிக்கிட்டு மெல்ல எந்திரிச்சு போறா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்படி பயப்படுறா, இவனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் என்னடி பண்ண போறா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மாத்தி மாத்தி கேட்டுக்கிறாங்க. மெல்ல மெல்ல நடந்து அவங்க எப்பவுமே மீட் பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன சந்துக்கு போய் நிற்கிறான். சொல்லு அஜய், என்ன நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையா? என்ன விஷயம் அஜய்? எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு மாமா பையனை கல்யாணம் பண்ணிக்க போறியாமா, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அது உண்மையா? இல்லை அஜய், நான் எதுக்கு அவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்? நான் தான் உன்னை லவ் பண்ணுறேன்ல, வீட்டில் சொல்லி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போது இது எதுக்கு தேவையில்லாமல் நீ கேட்டுட்ருக்க? உனக்கு இதை சொன்னது யாரு? என் ஃப்ரெண்டு கணேஷ் தான் சொன்னான். அவன் கேட்டானாமா, அவனோட ஃப்ரெண்டு தான் சொன்னாலாமா, உனக்கும் உன் மாமா பையன் தினேஷ்க்குமே காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் அப்படின்னு. உண்மைனா சொல்லிடு, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. எனக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்கிறா, நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு போயிடுறேன். உனக்கு மட்டும் தான் மாமா பொண்ணு இருப்பான்னு நினச்சிட்டு இருக்கியா? இல்லை அஜய், அப்படிலாம் எதுவும் இல்லை. பொண்ணு இருந்தால் 4 பேர் கேட்க தானே செய்வாங்க. ஆமாம்மா, என் அத்தை பொண்ணு பொண்ணு தானே, அவளே ஒரு 4 பேர் கேட்குறாங்க, அதில் ஃபர்ஸ்ட் நான் தான் இருக்கேன். நான் வேணா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ போய் உன் மாமா பையனே கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அஜய், நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன், நான் எங்கள் வீட்டில் சொல்லி உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
எனக்கு வேற யாரு மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீ இந்த மாதிரிலாம் பேசி என்னை கஷ்டப்படுத்தாத. இங்க பாரு, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க போற, போ, இன்னைக்கே போய் உங்க வீட்டில் சொல்லு. அஜய், நான் இன்னைக்கே சொன்னா என்ன செமஸ்டர் எழுத விட மாட்டாங்க. நான் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் என் அம்மா அப்பாட்ட சொல்றேன். அதெல்லாம் முடியவே முடியாது மீனா. இன்னைக்கு சாயங்காலம் நீ போற, நாம ரெண்டு லவ் பண்ற விஷயத்த உங்க வீட்டில் சொல்லற, அவ்வளோதான். அஜய், என்ன அஜய் இப்படி சொல்ற? நீ உங்க வீட்டில் எப்போ சொல்ற? இன்னைக்கு சொல்லாங்கிற முடிவில் இருக்கியா? சாச்சா, நானும் என் வீட்டில் இப்போ சொல்ல மாட்டேன். ஆனா நீ இன்னைக்கு உங்க வீட்டில் சொல்லிதான் ஆகணும். அஜய், நீ உன் வீட்டில் சொல்ல மாட்ட, ஆனா நான் மட்டும் ஏன் என் வீட்டில் சொல்லணும்? எனக்கு ஒன்று என் அத்தை பொண்ணு கூடயோ மாமா பொண்ணு கூடயோ நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு பேச்சு எடுக்கலையே, உனக்கு தானே அப்படி எடுக்கிறாங்க. இங்க பாரு, நான் என் அம்மா கிட்ட எப்போ சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன்னு எனக்கு தெரியாது. அது சொல்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ இன்னைக்கு உங்க வீட்டில் நம்ம ரெண்டுத்தோட லவ்வை பத்தி சொல்லற. குறிப்பா எவனோ ஒருத்தனை பார்த்துருக்காங்களே அத்தை பையன், அவனுக்கு தெரியிற மாதிரி சொல்ற. இல்லைன்னா நடக்கிறதே வேறையா போயிடும். சொல்லிட்டு அஜய் அங்கிருந்து போக மீனா கண்களில் கண்ணீரோட அப்படியே நின்றுட்டு இருக்கிறா. இப்பேற்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் தேவைதானா அப்படிங்கிற கேள்வி அவளுக்கு வந்து பல நாள் ஆச்சு. இன்னைக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா நிக்க ஆரம்பிச்சிருச்சு. தினேஷோட வீட்டுக்கு கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல நின்றுட்டு இருக்கிறாங்க மதி. மதி அங்க இருக்கிற முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறவரை பார்த்து, உங்களுடைய கடையில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவோட எல்லா ஃபுட்டேஜும் எங்களுக்கு தேவை, கிடைக்குமா? வாங்கிக்கலாங்க மேடம். சொன்னதுக்கு அப்புறமா ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் எடுத்து காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. மதியும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிளும் நல்லா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே கரெக்டாக 24ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4:45 மணியாட்ட அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ளே போறா மீனா. ஏய் பாஸ் பண்ணு மதி சொன்ன உடனே பாஸ் பண்ணிட்டு கொஞ்சம் க்ளோஸ்அப்ல போய் பார்க்க மதியோட மொபைல் இருக்கக்கூடிய போட்டோவை எடுத்து பார்க்க அது மீனா தான். கடைக்காரங்களை கூப்பிட்டு, இந்த பொண்ணு பார்த்துருக்கீங்களா? ஆ, இந்த ஏரியா தாம்மா, எப்பாவது வருவாங்க. அவங்க வீட்டுக்காரர் கூட வந்து ஒரு சில ஞாபகங்கள் இருக்குது. ஆனா இவங்க இப்ப ரீசெண்டா எப்ப வந்தாங்கன்னு ஞாபகம் இல்லை. இப்போ 24ஆம் தேதி அன்னைக்கு கடைசியா வந்துட்டு போயிருக்காங்க. அப்போ நீங்க பார்த்துருக்கீங்களா? இல்லம்மா, வழக்கமா மதியம் ஒரு 2 மணிக்காட்டு வீட்டுக்கு போனா சாப்பிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு அடுத்தா வருவேன். இந்த ஃபுட்டேஜ் பிரகாரம் பார்க்கும் பொழுது இவங்க மதியம் வந்துட்டு போயிருக்காங்க. அப்படி ஒன்றும் நான் ஞாபகம் இல்லைங்களே. கடையில் வேற யாராவது கேட்டால் தெரியுங்களா? கடையில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கேட்டு பார்க்கறதுக்காக கான்ஸ்டபிள் போறாரு. கடையில் வேலை செய்யறவங்க எல்லாத்தையும் கேட்டு பார்த்துட்டு அவங்கள 2-3 பேர் ஞாபகம் இருக்குன்னு சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க. இன்னும் 4-5 பேர் இல்லவே இல்லை அப்படின்ட்டுறாங்க. வேற எங்காவது ஃபுட்டேஜ் இருக்கா? வெளியில இருக்குமா? கடைக்கு வெளியில இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ் எடுத்து பாக்குறாங்க. அந்த ஃபுட்டேஜ்ல கரெக்டா 5 மணி அப்படிங்கும் பொழுது கடையிலேருந்து வெளியில வர மீனா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு கடைசியா ஒரு ஆட்டோல ஏறி அந்த ஆட்டோல போறா.
கான்ஸ்டபிள் மேடம், இந்த ஆட்டோவோட நம்பர் அப்படியே க்ளோஸ்அப்ல போக முடியுமான்னு பார்த்து என்ன நம்பர்னு நோட் பண்ணுங்க. க்ளோஸ்அப்ல போய் பார்க்க அப்படி இப்படின்னு கண்ணை உறுத்தி பார்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா ஆட்டோவோட நம்பரை நோட் பண்றாங்க. மேம், ஆட்டோவோட நம்பர் இதுதான் நினைக்கிறேன், அப்படி இல்லைன்னா பாசிபிலிட்டி இதாக தான் இருக்கு. 7 1 அந்த நம்பர் மட்டும் வித்தியாசம், மீதி எல்லாமே ஓரளவுக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு. சரி கான்ஸ்டபிள் அண்ணா, நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க, இந்த நம்பர் இருக்கக்கூடிய ஆட்டோ யாருது என்னன்னு கேட்டு 24ஆம் தேதி அன்னைக்கு இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு முன்னாடி இருந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு போனது யாருன்னு நம்ம கேட்கணும். அதனால இந்த ஆட்டோவோட நம்பரு, அட்ரஸ் யார் என்னங்கிறத நீங்க இமிடியட்டா போய் வாங்கிட்டு வந்துருங்க. நான் அதுக்குள்ள போய் தினேஷையும் அவங்க அம்மாவையுமே ஒரு கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு, அந்த என்கொயரி முடிச்சுட்டு நான் வந்துடுறேன். சரி மேடம் சொல்லிட்டு கான்ஸ்டபிள் போக மதி ஸ்ட்ரெயிட்டா தினேஷோட வீட்டை நோக்கி போறாங்க. மீனாவோட இடது கை சுடிதார்ல ஒரு கீறல் மாதிரி ஒரு கிழிசல், அவளோட முகங்கள்ல புண்ணு, கையில கூட 2-3 இடங்கள்ல சிகரெட் பற்ற மாதிரியான புண்ணு இருக்குது. அவளுடைய சுடிதார் ஃபேண்ட்டு கீழே கிழிஞ்சு கிடக்குது. தலைமுடியெல்லாம் அலங்கோலமா, பொட்டு இல்லாம, கழுத்துல எதுவுமே இல்லாம, கை கால்கள் கொலுசு எல்லாமே மொட்டையா இருக்கிற மாதிரி அவ அந்த டைனிங் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. அஜய், நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன் அஜய், என்னை விட்டுரு அஜய். உன்னை விட்டுரு அப்படின்னா எப்படி விடுறது? தாலி கூட அஜய், தாலி இல்லாமல் இருந்தா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஓ, புருஷன் தாலி இல்லாமல் இருந்தா புருஷன் செத்துருவான் அப்படிதானே? சாகட்டும், எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நீ படிக்கும் பொழுதே அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன, நான் வேண்டான்னு சொன்னேன், கேட்டியா? இப்ப பாரு, உனக்கு தேவையில்லாத பிரச்சனை. நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது கூட எனக்கு அப்படி ஒன்றும் பெருசா தெரியல. குழந்தை கன்சீவ் ஆயிருக்குன்னு விஷய கேள்விப்பட்டதும் அப்படியே வந்துச்சு பாரு ஒரு கோபம். அதனால்தான் இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம. அஜய், நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணற அஜய். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், சாப்பிடலாம். அஜய் தன்னோட டேபிளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதுல இருந்து ஒரு பேக்கெட் எடுத்து ஓபன் பண்றான். அதுல பிரியாணி அப்படி இப்படின்னு நிறைய வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறமா சைட்ல இருந்து ஒரு பிளேட்டை எடுத்து மீனாவுக்கு முன்னாடி வைக்கிறான். மீனாவோட பிளேட்டு மூடப்பட்டிருக்குது. என்னதான் கொடுமைகள் இருந்தாலும் பசி அப்படிங்கிறது விட்டு போகுமா என்ன? பத்தாது குறைக்கி கன்சீவா இருக்கிற பொண்ணு, அவளுக்கு எந்த அளவுக்கு பசிக்கும், என்ன ஆனாலும் பரவாயில்ல சாப்பிட்டு பார்த்துக்கலாங்கிற எண்ணம் வந்துருச்சு. பசி வந்தா 10ம் பறந்து போகுமாமா. அந்த 10ல 1 எப்பேற்பட்ட கோபமும் அது வந்து இப்ப இவளோட விஷயத்துல உண்மையாயிடுச்சு. தட்டை வச்ச உடனே அஜய் அவளை பார்த்து, மீனா, என்னமோ நீ சாப்பிடாம இருந்தா என்னால் தாங்கிக்க முடியாது. நான் பாரு பிரியாணி 65, அதுக்கு கிரேவி இதெல்லாம் வச்சிருக்கேன், கூட பாதாம் அல்வா கூட கொடுத்துருக்காங்க.
ஆனா நீ சாப்பிடாம இருந்தா என் மனசு தாங்குமா என்ன? சாப்பிடு சொல்லிட்டு அவளோட பிளேட் மேல மூடி இருக்கக்கூடிய தட்டை எடுத்து பார்த்தா வெள்ளை சாப்பாட்டுல வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டிருக்குது. சைட்ல கொஞ்சோண்டு சர்க்கரை, அதுக்கு பக்கத்துல ஒரே ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சிருக்குனா. இந்தா இன்னைக்கு உனக்கு இதான் சாப்பாடு, சாப்பிட்டு. அதை பார்த்தவளுக்கு கண்ணெல்லாம் கண்ணீர் தண்ணி வருது. எப்படியாச்சும் நான் இதை சாப்பிட முடியும்? சாப்பிட்டா வயிறு எரியுமே. இங்க பாரு மீனா, இதை நீ சாப்பிட்டே ஆகணும். இப்ப நீ சாப்பிடல, சாப்பிடுறி அப்படின்னு போட்ட ஒரு சத்தத்துல அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம 2-3 வாய் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறா. ஸ்டேஷன்ல இருக்காங்க இன்ஸ்பெக்டர் மதி. கான்ஸ்டபிள் ஒரு ஆட்டோ டிரைவரோட உள்ள என்ட்ரு ஆகுறாங்க. சாயங்காலம் எப்படி ஒரு 5 மணிக்கு மேல இருக்கும். மேடம், இவர் தான் அந்த ஆட்டோ டிரைவர், கூட்டிட்டு வந்துட்டேன். இவரா? உங்க பேர் என்ன? பிரபுங்க. பிரபு, உங்களுக்கு இந்த பொண்ணை தெரியுமா? டேபிள்ல இருந்து எந்திரிச்ச மாதிரி தான் பாக்கெட்ல இருக்கக்கூடிய போனை எடுத்து அதில் இருக்கக்கூடிய மீனாவோட போட்டோ காட்டுறாங்க. அதே நேரத்துல கார்ல இருந்து இறங்கி தினேஷ் வேகமா வர்றான். உள்ள வந்தவன், மேடம் என்னாச்சு மேடம், ஏதாவது க்ளூ கிடைச்சா? ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணீங்க, நான் மீட்டிங்ல இருந்தேன். வந்து பார்த்தா உங்ககிட்ட இருந்து நிறைய மிஸ்டு கால் வந்துருந்துச்சு, அதனால தான் வந்தேன். ஆமாம் தினேஷ், வீட்டுக்கு போனேன், அம்மா நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்கள் அட்டன் பண்ணல. இவர் தான் வந்து உங்கள் ஒய்ஃப் அன்னைக்கு போன ஆட்டோவோட டிரைவர். என்ன மேடம் நடந்த எல்லாத்தையுமே ஒன்று விடா மதி சொல்கிறாங்க. ஆட்டோ டிரைவரு அது வரைக்கும் ஃபோட்டோ பார்க்கல. அதுக்கப்புறமா மதி மறுபடியும் அந்த ஆட்டோ டிரைவரை பார்த்து, இது இந்த பொண்ணை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஃபோனை வாங்கி பார்த்த அந்த ஆட்டோ டிரைவரு, நல்லா தெரியும் மேடம், எனக்கு ஆட்டோ காசு கொடுக்காம இந்த பொண்ணு எங்கேயோ போயிருச்சு. என்னாச்சு மேடம்? இந்த பொண்ணை காணோம். கடைசியாக நீங்கள் அந்த பொண்ணை எங்கே விலக்கி விட்டீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நல்லா ஞாபகம் இருக்கு மேடம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இருக்கும். 24ஆம் தேதி தான். அதான் மேடம், அந்த அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 5 மணிக்காட்ட சவாரி ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு திரும்பி போயிட்டு இருந்தேன். அப்போ இந்த பொண்ணு ஒரு மல்லிகை கடைக்கு முன்னாடி நின்றுட்டு கையை நீட்டுச்சு. இந்த பெரிய மல்லிகை கடை இருக்கும்ல அந்த மாதிரி இதுல. அப்போ நிறுத்தினேன். எங்கம்மா போகணும்னு கேட்டேன். ஏதாவது ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போங்கன்னு சொல்லிச்சு. நானும் சரின்னு சொல்லிட்டு அந்த மெடிக்கல் ஷாப் பக்கமே நிறுத்தினேன். மெடிக்கல் ஷாப் அப்படின்னா எங்க போனீங்க ஞாபகம் இருக்கா? இருக்குது மேடம், நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த பொண்ணு இருந்த இடத்துல இருந்து அடுத்து ஒரு கூட மெடிக்கல் ஷாப்பு அதான். அதுக்கப்புறம் நாங்க போகல. அங்க போய் நின்றுட்டு இருந்தேன். இந்த பொண்ணு வாட்டுக்கு மெடிக்கல் ஷாப்ல போய் ஏதோ பொருள் வாங்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள ஒரு தம் அடிச்சிடலான்ட்டு இந்த பக்கம் வந்தேன் மேடம். இந்த பிள்ளைய காணா. அந்த ஆள்கிட்ட போய் கேட்டா அந்த பொண்ணு போயிடுச்சுன்னாங்க. யாரு கூட போச்சுன்னு கேட்டா தெரியல, ஒரு கார்ல ஏறி போச்சுன்னு சொன்னாங்க. சரியான தலைவலி ஆயிடுச்சு. அந்த பொண்ணு 100 ரூபா கொடுக்கணும் மேடம், கொடுக்காம அது வாட்டுக்கு போயிடுச்சு. இந்த பொண்ணை எப்படி நான் மறப்பேன்?
சரி, இப்போ உங்களால் அந்த மெடிக்கல் ஷாப்பை காட்ட முடியுமா? காட்டுறேன் மேடம், வாங்க எல்லாரும் போகலாம். இன்ஸ்பெக்டர் மாதிரி எல்லாரையும் கூட்டிகிட்டு போக ஆட்டோ டிரைவர் சொன்ன அட்ரஸுக்கு போய் நிற்க அங்கே ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது. எல்லாரும் இறங்கி போகிறாங்க. இன்ஸ்பெக்டர் மாதிரி அவங்கள பார்த்து, யாரும் வராதிங்க, நான் மட்டும் போகிறேன், இவ்வளோ கும்பலாக போகிறது சரிப்பட்டு வராது, சரியா சொல்லிட்டு மதி ஃபோன் எடுத்துக்கிட்டு அந்த மெடிக்கல் ஷாப் நோக்கி போகிறாங்க. கான்ஸ்டபிள் பக்கத்தில் ஆட்டோ டிரைவர் நிற்க அதுக்கு பக்கத்தில் வேதனை நின்றுட்டு இருக்கிறான் தினேஷ். தினேஷை பார்த்து, என்ன சார் அந்த பொண்ணு உங்கள் ஒய்ஃபா? ஆமாம். காணாமா? ஆமாம். எங்கே போனாங்க? தெரியாதங்க தாங்க தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது பிரச்சனையா வீட்டில்? அப்படிலாம் எது இல்லை, அன்னைக்கு வெளியில் நார்மலாக தான் வந்தா, ஆனால் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரல, என்னாச்சுன்னு தெரியல. அடடா, நான் தான் சார் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துட்டேன். ஒருவேளை நான் இந்த பக்கம் வராமல் இருந்திருந்தேன்னா அந்த பொண்ணு எங்காவது போகுதுன்னு பார்த்துட்டு நானுமே பின்னாடியே போயிருந்திருப்பேன். இப்போ என்னாச்சுன்னு தெரில. பாங்க எங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதோ அந்த பொண்ணு. இன்ஸ்பெக்டர் மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மெடிக்கலில் போய் அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. அவர் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு. மேடம், நிறைய பேர் வராங்க, இந்த பொண்ணு வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு அப்படி சரியா ஞாபகம் இல்லை. இருங்க மேடம் ஒரு நிமிஷம். கடையில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கூப்பிட அந்த பொண்ணு பின்னாடி இருந்து டீ டம்ளரோட வெளியில வருது. ஏமா டீ டம்ளர் வச்சுட்டு வந்து இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை நீ இது நம்ம மெடிக்கல்ல பாத்தியான்னு கொஞ்சம் பாரு. அந்த பொண்ணு வந்து போனை கையில வாங்கி பார்க்க அதுக்குள்ள இன்ஸ்பெக்டர் மாதிரி அந்த கடைக்காரரை பார்த்து, உங்ககிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குதா? ஆ இருக்குது மேடம். அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி 24ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல 5:30க்குள்ள இந்த பொண்ணு வந்தாங்களான்னு கொஞ்சம் பார்க்க முடியுமா? இதோ பார்க்குறேன் மேடம். அவர் கரெக்டாக எடுத்து செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. டக்குன்னு டேட்டு டைம்லாம் சொன்னதுனால அந்த ஃபுட்டேஜை பார்க்க அந்த இடத்துல அதே சுடிதாரோட மீனா வந்து அந்த பொண்ணுகிட்ட ஒரு பொருள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. கடைக்கார பொண்ணு போட்டோவை பார்த்து யோசிச்சுட்டு இருக்க அதே நேரத்துல மதி ஃபுட்டேஜை பார்க்க சொல்ல அந்த பொண்ணு எட்டி பார்த்துட்டு, மேடம் இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. ஆமா மேடம் வந்திருந்தாங்க, கண்ணெல்லாம் நல்லா செவந்திருந்துச்சு, அழுதுருப்பாங்க போல. நான் வாய் வச்சுட்டு சும்மா இருக்காம அழுதிங்களான்னு கேட்டேன். அவங்க அதெல்லாம் எதுவுமே சொல்லாம பொருள் வாங்கிட்டு போயிட்டாங்க மேடம். என்ன வாங்கினாங்க? மறுபடியும் ஃபுட்டேஜ் அந்த பொண்ணு பார்த்துட்டு, மேடம் ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட் 2 வாங்கினாங்க மேடம். ஓ, என்ன சொன்னீங்க? ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட்டு 2 வாங்கினாங்க மேடம். அப்போது அதுக்கப்புறம் எங்கே போனாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்களா? இல்லை மேடம், வாங்கினாங்க. அதுக்கப்புறமா கடையில் வேறு கஸ்டமர் வந்தங்காட்டி நான் எடுத்து கொடுக்க போயிட்டேன். எப்படி போனாங்க என்ன போனாங்கன்னு நான் கவனிக்கல. வேறு ஏதாவது அந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா உடனே நீங்கள் எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வந்தாலும் எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சொல்லிட்டு மதி ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு அங்கேருந்து வராங்க. தினேஷ் ரொம்ப ஆவலா, என்னாச்சு மேடம்? கடைசியாக மீனா இங்கே தான் இருந்து மிஸ் ஆயிருக்காங்க. ஆட்டோக்காரர் சொல்கிறத பார்க்கும் பொழுதும் கடையில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணு சொல்கிறத பார்க்கும் பொழுதும் இந்த இடத்துல இருந்தா மீனா மிஸ் ஆயிருக்கணும், இல்லை யாராவது அவங்கள கூட்டிகிட்டு போயிருந்திருக்கணும். ஆனால் என்ன ஏதுன்னு சுற்றி இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணோம்னா நமக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மேடம் அவ எதுக்காக மெடிக்கலுக்கு வந்திருக்கணும்? டக்குன்னு பார்த்த இன்ஸ்பெக்டர் மதி அவரை பார்த்து, உங்கள் ஒய்ஃபு ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட்ட வாங்க வந்திருக்காங்க மேடம்.
ஆமா தினேஷ், ஒருவேளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சந்தேகமா என்னமோ டெஸ்ட் கிட் வாங்கறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. கேட்ட உடனே அவனுடைய கண்கள் எல்லாம் பாதி கலங்கி போயிருது. வயித்தை இறுக்கி பிடிச்சு டைனிங் டேபிள்ல படுத்திருக்கிறா மீனா. அவளுக்கு ஆப்போசிட்ல வந்து உட்கார்ந்தவன் கையில ஒரு டம்ளர்ல தண்ணியும் இன்னொரு கையை க்ளோஸ் பண்ணி வச்சிருந்திருக்கிறான். மீனா, என்ன அஜய், என்ன ஆகுது? வயிறு எரியுது. பாதி தானே சாப்பிட்டேன், அதுக்கே வயிறு எரியுதா? என்னை ஏன் இப்படி நீ கொடுமைப்படுத்துற? அவ்வளோ காரமானதை சாப்பிட்டா வயிறு எரியாம வேற என்ன பண்ணோம்? சரி சரி, எந்திரிச்சு உட்காரு, உனக்கு ஒன்று முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னன்னு சொல்லு. எந்திரிச்சு உட்காரு. அதான் பால் குடிச்சிருக்கேல, சரியா போயிரும். பால் அரை டம்ளர் பால் இவ்வளோ காரத்துக்கு எப்படி ஈடு கொடுக்க முடியும்? இங்க பாரு மீனா, நீ என்னை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு உனக்கு நான் எப்பவே சொல்லியிருக்கேன். நீ இன்னைக்கு என்ன என்னை எதிர்த்து பேசிட்டு இருக்கிற? எந்திரிச்சு உட்காருனா உட்காரு. சொன்ன உடனே அவன் நிமிர்ந்து உட்கார்றா. ஆனா வயிறு வலிச்சுக்கிட்டே தான் இருக்குது. என்னன்னு சொல்லு. இந்தா இந்த தண்ணி புடி. தண்ணியை கொடுக்க அவ தண்ணியை வாங்குறா. தன்னுடைய இடது கையில மடக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த விரல்களை ஒவ்வொன்றா எடுக்கிறான். நடுவுல 3 மாத்திரை இருக்குது. என்ன அஜய் இது? மாத்திரை போட்டுக்கோ. எதுக்கு அஜய் இது? வயிற்று வலிக்கு தான், போட்டுக்கோ. நான் நம்ப மாட்டேன். வயிற்று வலிக்கு எதுக்கு இந்த மாத்திரையெல்லாம்? எனக்கு வேண்டாம். சோ சரி, உண்மையை சொன்னாதான் நீ நம்பவேனா? உண்மையே சொல்ற. உன்கிட்ட பொய் சொல்லி மட்டும் எனக்கு என்ன ஆக போகுது? இந்த டேப்லெட்டு போடு, வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை கலைஞ்சிரும். உன் குழந்தையை கலைக்கிறதுக்காக தான் இந்த டேப்லெட்டு. சொன்ன அடுத்த நிமிஷம் மீனாவோட கண்களில் அப்படி ஒரு அதிர்ச்சி பரவி இருக்குது. அஜயை பார்க்க மாத்திரையை பார்க்கன்னு மீனா பெரிய அதிர்ச்சியில அப்படியே உட்காந்துருக்கிறா.